வந்து மூணாம் வகுப்பு நாலாம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் அவனுக்கு நல்ல தலைவலி. அப்போ தலைவலி இருந்து இருந்து கடைசியில் என்னாச்சுன்னா மயக்கம் போட்டு அடிக்கடி விழுவான். நான் வந்து மயக்கம் போட்டு விழுகிறத கண்டுக்கிடல. ஒரு வேளை என்ன ஓத்துறதுக்கு இது இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது பிறகு ஸ்கூலில் உள்ள சார் தான் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஆஸ்பத்திரியில் கொண்டு பாருங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து என்னென்னா மூ ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன். பார்த்து விஷயங்கள் எல்லாம் சொல்லும்போது அவங்க என்ன செய்தாங்கன்னா, அது ஒரு நாள் எங்களை அங்கே இருத்திட்டு பார்த்தாங்க. மருந்து மாத்திரை எதுவும் பண்ணல, இனி அடிக்கடி இப்படி வருதா என்ன அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ அது அந்த சமயம் வரல. அப்போ அவங்க பார்த்துட்டு என்னென்ன அதில் தான் பார்க்க சொன்னாங்க. அப்போ நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். பார்த்த பிறகு டாக்டர் சொன்னாங்க, இஇஜி எடுக்க சொன்னாங்க தலைக்கு. அப்போ இஇஜி எடுக்கும்போது அங்கே நரம்பு வந்து ஒரு மூணு நரம்பு சேர்த்து ஒட்டி இருக்குது மூணு தலையில். அப்போ அது அப்புறம் பெரிய ஸ்கேனும் எடுத்தோம். அப்போ அதுலேயும் அப்படி தான் இருக்குது. அதனால தான் அவங்க அடிக்கடி மயக்கம் போட்டு அவன் விழுகுது. அப்போ அங்கே வந்து என்னன்னு ஒரு ரெண்டு வருஷம் மருந்து எடுக்க சொன்னாங்க. இது சின்ன பையன், அதனால ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், மருந்தில் உங்களுக்கு கிளியர் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லி நம்ம மருந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்ட வந்துட்டு. அதுக்கு பிறகுதான் நான் வந்து என்ன செய்தேன்னா, மருந்து சாப்பிட்டு இருந்த பிறகு அவன் அடிக்கடி, ஆனால் ஸ்கூலுக்கு ஒழுங்கு அவன் போக மாட்டான். ஏன்னா அந்த மருந்து சாப்பிட சாப்பிட எப்பவுமே ஆள் நல்லா உறக்கம். அப்போ அவனு எழும்ப முடியாது, இருக்க முடியாது, ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் போனாதான் உண்டு. அதுக்கு பிறகுதான் நான் வந்து என்னென்னா இந்த சித்த மருத்துவ இந்த மருத்துவ அறி நம்ம ராம் சித்தா மருத்துவத்தை வந்து நான் வந்து அறிமுகம் ஆனேன்.
என்ன சித்த மருத்துவம்?
ஒரு ஆள் சொல்லி இது பண்ணேன். அப்போ நான் அதுக்கு எனக்கு மெடிசன் எடுத்தேன். என்னுடைய டீட்டெயில் அது வேற விஷயம். அதை எடுக்கும்போது தான் நம்ம டாக்டர்கிட்ட விஷயங்கள் சொல்லும்போது அப்போ அவங்க கூட்டிட்டு வாங்க பார்ப்போம். அப்போ சரி, அப்போ கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு அப்போ அவனை கூட்டிட்டு வந்து அவங்கள பார்க்கும்போது கைப்பிடிச்சு பார்த்தாங்க. பார்த்த உடனே அவனுக்கு இந்த நான் இந்த விஷயங்களெல்லாம் அவங்கள்ட்ட நான் சொல்லலை, இந்த ஆஸ்பத்திரி போன விஷயம் இதெல்லாம் பேசலை. ஆனால் மயக்கம் போட்டு விழும் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ என்னென்னா அவங்க கைப்பிடிச்சி பார்த்துட்டு அப்போ இவனுக்கு நரம்பு ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னு லேசாக சொன்னாங்க. அப்போ என் வீட்டுக்காரரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ அவங்கள்ட்ட தான் எல்லாம் பேசினாங்க. திரும்ப என்ன ஆச்சுன்னா அப்போ இந்த மருந்தை கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ சரி நான் கொடுக்கேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப என்ன சந்தேகம், ஏன்னா நான் வந்து மாத்திரை கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ அந்த மாத்திரையை கூட இந்த மருந்து நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு அப்படின்னு உள்ள என்ன சந்தேகம் உண்டு. அப்போ சரி இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் பயர வேண்டாம், நீங்கள் கொடுங்க அப்படின்னு. அவங்க தைரியமாக நீங்கள் கொடுங்கன்னு சொன்னாலும் சித்தா மருத்துவமும் நம்ம இங்கிலீஷ் மருத்துவம் நம்ம எப்படி சேர்த்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயர தான் செய்கிறேன். உண்மையாட்டு பயந்து நான் கொடுக்கல. அதுக்கு பிறகு கொடுக்காம இருந்து திரும்ப கொடுத்தேன்.
எதை கொடுக்கல?
அப்போ அதுக்கு பிறகு நான் வந்து இவங்க ரெண்டு மருந்து சேர்த்து குடுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சரி அப்போ ரெண்டையும் ரெண்டு மருந்தையும் கொடுத்தேன். அந்த மாத்திரையும் தந்த மாத்திரையும் கொடுக்கேன், இந்த மருந்தையும் கொடுக்கேன். இந்த ம மருந்து கொடுத்துக்கிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா ஸ்கூலுக்கு போனவன் திரும்பவும் அதே போல் மயக்கம் போட்டு விழுகான். விழுந்து நான் வந்து எங்கே வந்திருக்கேன், இங்கே வந்து சென்டருக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். மருந்து சாப்பிட வீட்டில் தான் நான் மருந்து சாப்பிட மாட்டேன். அப்போ அங்கே ஃபாலோப்புக்குன்னு அங்கே போ அங்கே அங்கே போனவங்க எனக்கு ஃபோன் வந்தது, நான் அங்கே போனேன். அப்போ அவங்க நான் போகிறதுக்குள்ளே அவங்க பயந்து என்ன செய்துட்டா வீட்டில் கொண்டு விட்டுட்டாங்க. நான் அங்கே வீட்டுக்கு போகிறேன், வீடு நிறையா ஆள், வீடு நிறைய ஆள். ஆனால் எனக்கு வந்து அவனுக்கு எப்படி வந்தால் எப்படி வர எனக்கு தெரியும். ஆனால் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது. நான் வந்து யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லுறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு ஸ்கூலில் உள்ள வண்டியில் இல்லையா பிள்ளை வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வீடை சுற்றி உள்ள ஆட்கள் அவ்வளோ வரை எங்கள் வீட்டில் கூட்டம், அவ்வளோ ஆள் அப்படி நிற்கிது. அப்போ நான் இது என்னடா நம்ம வீட்டில் இவ்வளோ ஆள் ஏன் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆ சரி சரி நீங்கள் ஒரு நிமிஷம் இதனால நீங்கள் யாரும் பயராண்டா, இதுக்கு தைரியமாக இருங்க, நான் இதை பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு யார்கிட்டன்னா எனக்கு ஃபாலோ பண்ண அங்கே ஒரு டாக்டர் இருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் விஷயத்த சொல்லிக்கிட்டு அவங்க வந்து என்னென்னா நம்ம நம்ம ராம்சித்தா டாக்டர் இவங்கள்ட்ட திரும்ப பேசினாங்க.
என்ன ராம் சித்தா டாக்டரா? ம்.
பேசினதை இங்கே தான் கூட்டிட்டு இங்கே இல்லை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அதான் அதான். ம்.
நான் வந்து என்ன செய்தேன்னா இங்கே கூட்டிட்டு வரேன். நான் வந்து கூட்டிட்டு போயிடுறேன். அங்கே வந்து பின்ன என்னன்னா நமக்கு காலையில் ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி டோக்கன் எடுத்து இருந்து தான் நம்ம மருந்து பார்க்கணும். வீட்டுக்கு நான் வரணும்னா நைட்டு பத்து மணிக்கு நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கே பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் இவங்க வந்து நீங்கள் தைரியம் அது ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு வாங்க. எனக்கு அந்த தைரியம் இல்லை. நான் வந்து என்னென்னா உடனே அப்போ அங்கே போகிறேன். அங்கே போன உடனே அங்கே போய் பா சென்டருக்கு போகும்போது அங்கே டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஈ திரும்ப இஇஜி எடுப்போம் அப்படின்னு.
எங்க
திரும்ப அது முத்து மெடிசன் சாப்பிட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. அந்த ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் நான் இதை பார்க்கேன். இதை பார்த்து ஒரு வாரம் ஆன உடனே அவனுக்கு திரும்பவும் இதை வருது. கொஞ்சம் குறைஞ்சிருந்தா திரும்பவும் வருது. வந்த உடனே நான் பயந்த உடனே தான் இப்படி இது பண்ணினேன். அப்போ அங்கே டாக்டர் இஜி எடுத்தாங்க. இஜி எடுத்ததும் என்னாச்சுன்னா அது நரம்பு லேசாக விட்டுருக்கு. அப்போ வந்து இப்போதான் உங்களுக்கு மருந்து வேலை செய்து நீங்கள் தொடர்ந்து இந்த மருந்தையே கண்டினியூ பண்ணுங்க, இதை நீங்கள் விட நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு மனசுக்கு தைரியம் வந்தது. அதுக்கு முன்ன இப்படி வந்த உடனே நான் என்ன செய்தேன்னா டாக்டர்கிட்ட வந்து சண்டை போடுவேன். எனக்கு பிள்ளைக்கு இப்படி வந்திருக்கு, உங்க மருந்து சாப்பிட்டதுனால தானே எனக்கு தாது ஒன்றும் எனக்கு வேண்டாம், நான் ஒன்றும் அந்த மருந்து ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து சண்டை போடுவேன். அப்போ அது ஒன்றும் இல்லை, அப்போ நீ எது உனக்கு எந்த மருந்து கொடுக்க வேண்டாமா, நீ அதை கொடுக்காம வேற உள்ள மருந்தை கொடு. அப்போ நான் எனக்கு ஒரு மருந்து வேண்டாம், எனக்கு வேண்டாம். அதுல நான் டாக்டர் அவங்க சொன்ன பிறகு சரின்னு சொல்லிட்டு இந்த மருந்து எடுத்து கொடுக்க நம்ம ராம் ஈஜி தலைக்கு எடுத்த பிறகு நம்ம ராம் சித்தா மருந்து எடுத்து கொடுக்கு திரும்ப.
அங்க போய் டெஸ்ட் பண்ண பிறகு
அவங்க டாக்டர் சொன்னாங்க இல்லையா, அது இப்பதான் லேசா விட்டுருக்கு, அப்போ நீங்க மருந்தை கண்டினியூ பண்ணுங்க, இப்பதான் இனிதான் அவனுக்கு இப்படி விட நரம்பு வந்து லேசா விட விட அடிக்கடி இதே போல இனி மயக்கம் போட்டு விழுவான் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம டாக்டர் இந்த பதில தான் சொன்னாங்க. ஆனா நான் நம்பல. அதுக்கு பிறகு அவங்களும் இப்படி சொல்லி நம்ம ராம்சித்தா டாக்டர் இப்படி சொன்ன பிறகுதான் நான் இதை நம்பினேன். நம்பிக்கிட்டு ஆனா வந்து என்னன்னா மாசத்துல ஒரு நாள் நான் வந்து அங்க செக்கப்புக்கு போவேன். அங்க செக்கப்புக்கு போவேன்.
அது ஏற்க
ஆனா அங்க மருந்து வந்து ஒரு அஞ்சு நாளை மாத்திரை வாங்குவோம். வாங்காம இருந்தா விட மாட்டாங்க. நான் அஞ்சு நாளை உள்ள மாத்திரையை வாங்குவேன், பீஸை கட்டுவேன், வருவேன். அந்த மாத்திரையை அங்க அப்படியே வைப்பேன். நம்ம இந்த மருந்தை கொடுப்பேன். ஆனா என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளாவே அந்த மருந்தை இந்த மருந்தே தான் நான் சேர்த்து கொடுத்தேன். அதுக்கு பிறகுதான் ஏன்னா இவங்க நம்ம ராம்சித்தா டாக்டர் சொன்னாங்க ரெண்டு மருந்து சேர்த்து கொடுக்கல, அதனால உங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்டும் வராதுன்னு தான் சொன்னாங்க. திரும்ப நான் அப்படியே கொடுத்து நம்பிக்கை வர்றதுக்காக என்கிட்ட அதை கொடுக்க சொன்னாங்க.
அது ஏன் கொடுக்க சொன்னா உங்களுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு. ஏன்னா அந்த மருந்து தேவையில்லை இந்த மருந்து இருக்கும்போது. இருந்தாலும் உங்களுக்கு பயம் இருக்கும்ல.
அப்படி இப்ப அதுக்கப்புறம் நான் அந்த மருந்தை வந்து கட் பண்ணிட்டு திரும்ப இதையே கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு கரெக்டா ரெண்டு வருஷம் ஆச்சுது.
இப்போ
ஆனா அதுக்கப்புறம் நான் வந்து ஏன்னா மாசத்துக்கு ஒருக்கா நான் வந்து செக்கப்புக்குன்னு போவேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒருக்கா தலைக்கு ஈஜி எடுப்பாங்க. அப்ப எடுத்து பார்த்து பார்த்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதல் எனக்கு நம்பிக்கை வந்தது. கடைசியில நார்மல் ஆயிட்டு இனி மருந்து கொடுக்க வேண்டாம் அப்படியே ஆச்சே. அதுக்கப்புறம் அதெல்லாம் அங்க வச்சுக்கிட்டு நம்ம இந்த மருந்தை கொடுக்க தொடங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்து நான் இப்ப கொடுக்கல. இது கொடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு ஆச்சு. இப்ப நான் கொடுக்கதே கிடையாது. திடீர்னு ஏதாவது காய்ச்சல் வந்தாலும் அப்படி ஏதாவது வந்துன்னா நம்ம கஷாயங்களோ மருந்தை ஏதாவது கொடுத்தா நம்ம தேவைக்கு இல்லாம நான் கொடுக்கறது கிடையாது.
வயசு பத்து பதினஞ்சு வயசு.
அவனுக்கு இப்போ வந்து பத்தொன்பது வயசு ஆச்சு.
ஓ, பிரச்சனை இல்லை,
இப்ப என்ன படிக்கிறான்?
பத்தொ இப்போ வந்து அவன் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்,
இப்ப என்ன படிக்கிறான்?
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, நல்லா படிக்கவும் செய்யும். அதுக்கு பிறகு என்னன்னா க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே டிராயிங்க்கு ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தான். பேப்பர்ல எல்லாம் வந்திருந்து இந்த ரோபோ ரோபோட்டிங் இதுலயும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
அந்த மருந்து வேலை செய்தது.
ம் அவன் இப்போ நல்லா டிராயிங் வரையும். இப்போ உங்களை பார்த்தாச்சுன்னா அவன் அழகா வரைவான் திரும்ப.
அந்த அளவுக்கு மூளை வேலை செய்யுது.
இப்ப நல்லா இருக்கான்.
நம்பிக்கை தான் பெருசு.
ஆமா. ஆனா நான் நான் ரெண்டு மருந்தை எடுத்து, ஆனா முத நான் நம்பல, சொல்ல போனா நம்பல, ரெண்டாவது தான் நம்பினது.